விளங்கிரும். 1500 தாண்டதும் மாட்டேங்குது. ஏதோ ஹெல்த் டிப்ஸ் தான் 12 லட்சம், 6 லட்சம், 8 லட்சம். இப்போ ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. 8 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு ஒரு ஹெல்த் டிப்ஸ். எனக்கு ஒரு வாரம் கஷ்டப்பட்டேன் தெரியுமாக்கா? அப்படியா? இப்போ ஓகேவா? ஒரு சேனல் நேம். ஆமாம், மாமா வித் பேபி. ஆமாம், ஒரு சேனல் நேம் தான். சரி, எதாக இருந்தாலும் நான் கால் பண்ணி சொல்லு. நாளைக்கு எப்படியும் 2 மணிக்கெல்லாம் நான் புதுக்கோட்டைக்கு போயிடுவேன். அக்காவோட என்னோட பேசு, சரியா? ரொம்ப நாள் ஆச்சு. அக்காவும் சொல்கிறாங்க, இருமிக்கிட்டே இருக்குது தம்பி, பேசவே மாட்டேங்கிறியான், உங்களையாவது பேசுனானா அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. அதனால் நாளைக்கு கால் பண்ணி மறக்காத, ஒரு 2 மணிக்கு மேலே நானும் அக்காவும் பேசுகிறோம். எனக்கு எல்லா சேனலும் கிடைக்காது. இது எனக்கு எல்லாம் சேனல் கிடையாது. அப்படிலாம் இல்லை, 130 மேலே இருக்குது சப்ஸ்கிரைபர். அழகு ராஜாவுக்கு பொய் சொல்லுது. ஓகே ராஜான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஒரு வீடியோ லேக்ஸ் வியூஸ் குவாரண்டி கேரண்டியா? இங்கே பார்த்தா உங்கள் ஒரு வீடியோ 1 லட்சம் வியூஸ் கேரண்டியா? என்ன ஆச்சு அங்கேயா? அதானே பார்த்தேன். என்னோட எனக்கே படிக்க தெரியாது. சும்மா இந்த வீடியோ எல்லாம் சும்மா போட்டுக்கொண்டு இருக்கேனாக்கா. இல்லை, நல்லா இருக்கும். உன்னோட ரசிப்புத்தன்மையெல்லாம் நல்லா இருக்கு அழகு, நல்லா தான் இருக்குது வீடியோ. மாமா வித் பேபிமா வியூஸ் அப்படியா? அவங்களோட வியூஸா? சூப்பர். அவங்க சேனல் வந்து பாப்புலர் ஆயிடுச்சுப்பா. நம்ம சேனல் அப்படி இல்லை, போகிற போக்கில் ஏதோ சப்போர்ட் பண்ணிட்டு போகிறாங்க. Shorts video waste. Yes yes yes, தெரியுது, நல்லாவே தெரியுது. 7 மாதம் ஆச்சு அக்கா, ஆனால் கை வலிலாம் அப்படியே இருக்கு. எனக்கு வந்து வர்ற ஏப்ரல் 3ஓட ஒரு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. 1005 வாட்ச் வருஷம் தான் வந்திருக்கு. நான் நான் ஸ்டாப்பாக எல்லோரும் போல் லைவ் போட்டிருந்தேன்னா இந்நேரம் கம்ப்ளீட் ஆகிருக்கும். என்ன செய்கிறது, இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். அனிகா வீட்டுக்கு போயிட்டியா? ரெஸ்ட் எடுத்துட்டே ஊருக்கு போனால் சேனல் பக்கமே வரமாட்டேன். சரி, இப்போ நீ போட்டில் நாளைக்கு இதுக்கு போக போறியா அயர்லாண்டுக்கு? எத்தனை நாள் ஆகும் வரத்துக்கு மாலத்தீவுக்கு? தம்பி போய் தூங்குப்பா, நாளைக்கு கால் பண்ணி விவரமாக சொல்லுப்பா, என்னன்னு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் கூட ஒதுக்க மாட்டேங்கிற அக்கா தங்கச்சியோட பேசுறதுக்கு. போப்பா.
சொல்லு அழகு. என் தம்பி தான் என்னைய வந்து குழப்பி விட்டு போயிட்ட. அப்படி ட்ராவல் ட்ரை பை சங்கர். எனக்கு ஒன்றுமே புரியலை, தலை சுற்றுது. ஷார்ட்ஸு போடுறது வேஸ்ட்டான். லென்த்து வீடியோ போடணுமா? ஒரு லென்த்து வீடியோ 1,00,000 வியூஸ் போனாலே 4000 வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணலாமா? நாளைக்கே நாளைக்கே வந்துடுவியா? போன உடனே ரிட்டனா? அப்போ வேலை விஷயமா தான் போறியா? சரி போயிட்டு வா. மறந்துடாமல் வீடியோ மட்டும் எடுத்து அனுப்பு சரணண்ணாவுக்கு. எல்லாருமே ஓடி போயிட்டாங்க, நீ மட்டும்தான் இருக்க. 2-3 நாளே நானும் வாட்ச் பண்ணுறேன். அழகு மட்டும்தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறான். வேறு யாருமே பேசுகிறதில்ல. போக 1 மணி நேரம், வர 1 மணி நேரம், அவ்வளோதானா? தீவுனா பக்கம் பக்கம் தானா? ராஜா ஆல் வீடியோ சூப்பர். சரி சரி, நல்லாயிருக்கும். பாட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் வேற என்ன, அதில் உள்ள கருத்துக்களும் நல்லாயிருக்கும். ரசிப்புத்தன்மை எனக்கு ரொம்ப அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகுராஜாவோட திங்கிங் நல்லாயிருக்கும். ஆனால் என்ன கமெண்ட்ஸ் பண்ண முடியல என்னால். கமெண்ட்ஸை கட் பண்ணிட்டாங்க. லைக் மட்டும்தான் போட முடியுது. இப்போ வேறு யாரும் கமெண்ட் போட்டாங்கன்னா அது வழியாக கமெண்ட்ஸ் பண்ண முடியுது. ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ணிட்டாங்களாம். அழகு திருப்பி அனிகாவுக்கும் சப்போர்ட் பண்ண. ஒரே ஒரு வீடியோ பிள்ளை போட்டிருக்கு கஷ்டப்பட்டு. ஏன் பண்ணலை? கமெண்ட் பண்ணிட்டு வா. ஒரு 4-5 வீடியோ பாரு. அதுக்கப்புறம் யாராவது கமெண்ட், நான் கமெண்ட்ஸ் போட்டிருப்பேன். அந்த கமெண்ட் வழியாக போட்டு வா. எதுக்கு போடலை? அனாமிகா இது சும்மா அதெல்லாம் பார்க்க வேண்டாம்.